Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு mutton biryani தான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி சூப்பராக பண்ண போகிறோம். தம்லே தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு எக்கும் அதுக்கப்புறம் ரைத்தா கூட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கடாய் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். நான் வந்து கடாய் வந்து அடிகனமான கடாய் இல்லைன்றதுனால ப்ரெஷர் குக்கர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா ஹீட் ஆனதும் நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு ஆயிலு. இப்போ முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. முந்திரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் 2 வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு 7 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். 2 கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார் அனீஸ் இருக்கும்ல, ஸ்டார் பூ மாதிரி இருக்கும்ல, அது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஏலக்காய். இப்போ கை நிறைய புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இப்போ இந்த அளவு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வெங்காயம் மாறணும். அப்போ தான் biryani வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த புதினா பேஸ்ட் அரைச்சோம்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை கழுவி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். biryani மசாலா 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கிட்டே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட அந்த பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா குக் பண்ணி வச்சுருக்க mutton வந்து ஆட் பண்ணுறேன். மட்டனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி மட்டும் போட்டு ஒரு 5 விசில் வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட தண்ணியும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அந்த மசாலா கூட கோட் ஆனதுக்கப்புறமா தண்ணி வந்து ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ 1க்கு 1.5, பட் நம்ம தம்மில் வேக வைக்கிறதுனால நம்ம வந்து 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஸோ 2 கிளாஸ் அரிசி நான் எடுத்திருக்கேன். அப்போனா வந்து 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா சால்ட்டு செக் பண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கை நிறைய புதினா, அதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணி மேலே வெயிட்டான பொருளை அப்படியே வச்சுடுவேன். நீங்கள் வந்து நார்மல் தம் இருக்குல்ல, தோசைக்கல், அது கூட நீங்கள் கீழே தோசைக்கல் வச்சு பண்ணுவாங்க, அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ 20 மினிட்ஸ் நல்லா வந்து தண்ணிலாம் இந்த மாதிரி வற்றி வந்ததுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.